YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி ஹஸ்தம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரம் கன்னி ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சந்திரன். ஹஸ்தம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத பற்றி சொல்லிடுறேன். அதே சமயத்தில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு கிரக பயிற்சிகள் இருக்குது. ராகு, கேது, சனி மற்றும் குரு. ஸோ இந்த நாலு கிரக பயிற்சியுமே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகளை நமக்கு கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். பொதுவாகவே அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். கடந்த ஒரு நாலு நாலரை வருஷமாகவே இந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. வீட்லேயும் பெருசாக நிம்மதி இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதி இல்லை, ஒரு தொடர் போராட்டமாகவே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் பாசிட்டிவாக நம்ம நினச்சாலும் அதை நினச்ச ஒரு பத்து நிமிஷத்துலேயே அது நெகட்டிவாக மாறுறதை கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியில் வந்து கேது உட்காந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு முன்னாடி வீட்டில் உட்காந்துருக்கும் போதும் நமக்கு இரண்டாவது வீடு இல்லையா, அப்போவும் பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ தான் அது வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போகிற பட்சத்தில் பல நன்மைகள் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் சுதாரிப்போடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பல நல்ல விஷயங்கள் இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு, அதாவது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நல்ல மூமெண்ட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயம் கொடுத்தே தீரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க திருமணமான பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த போராட்டமான விஷயங்கள், மாமியார் மாமனாரோட பிரச்சனை நடக்கிறது, நாத்தனாரோட பிரச்சனை நடக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்திலேயே ஒரு ஒத்துமையே இல்லை, கணவன் மனைவி பிரிதல், அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட பெரிய வாக்குவாதத்தில் போய் நிற்கும். நம்ம கேஷுவலாக ஏதோ ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு நினைப்போம், அதுவே ஒரு வாக்குவாதமாக போயிடும். அது நம்ம யாரும் ஆறுதல் சொல்லுவாங்கன்னு நினச்சி நம்ம சொல்லுவோம். ஆறுதலுக்கு பதிலாக சண்டை வந்து முடிகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். முதல்ல வரப்போகிற பெயர்ச்சி வந்து சனி பெயர்ச்சி வருது. சனி பெயர்ச்சி வந்த உடனே கொஞ்சம் வந்து பிரச்சனைகள்லாம் குறையிறதையும் பார்க்க முடியும். அடுத்தடுத்த பெயர்ச்சிகள் வர வர நமக்கு நிம்மதி அப்படிங்கிறது கம்பல்சரி வந்தே தீரும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும். பெருசாக நம்ம வந்து முக்கால்வாசி கிணற தாண்டிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு மாதம் தான். அந்த ரெண்டு மூணு மாதத்தை பல்ல கடிச்சு தாண்டிட்டோம்னா பலவிதமான நல்ல விஷயங்கள், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சந்தோஷம் எல்லாமே நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக போகுது. வேலை பார்க்குற பெண்கள், அதுக்கப்புறம் திருமணம் ஆகாத பெண்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்க, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகவே முடியலை, அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணால் அதில் ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த கிரக பயிற்சிகள் நடக்க நடக்க வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்டிப்பான முறையில் பார்க்கலாம். வேலையை விட்டு எடுத்துருவாங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்த நபர்களுக்கு வேலை பெர்மனெண்ட் ஆகிறதும் இது மூலமாக தெரியப்படுத்திக்கலாம். அதே மாதிரி வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கைகூடும். குழந்தை தாமதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வருஷமாக தான் இருக்க போகுது. பெருசாக நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது இருக்கவே செய்யுது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு சொத்து தகராறுலாம் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் சார்பில் உங்களுக்கு வந்து காரியம் ஜெயமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே தெரியுது. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு லாபகரமான வருஷம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. அதாவது என்னதான் அவங்க கோவத்தை வெளிக்காமிச்சா கூட அவங்க வேலை சார்ந்த விஷயத்தில் இவங்களோட திறமையை ஒதுக்கப்படுறது, இவங்களை கார்னர் பண்ணுறது, ஒரு ஒரு விஷயத்துக்குமே இவங்க போராடி போராடி தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இவங்களோட உழைப்பு திருடப்படும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க உழைச்சி சம்பாதிச்சாலும் சரி, இல்லை இவங்க உழைப்பு முழுசாக போட்டாலும் சரி, அதற்கான ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறத வேற யாரோ சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலையில் தான் ரொம்ப வருஷமாக அவங்க இருந்திருக்காங்க. அந்த நிலை மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எங்கேயும் போகாமல் உங்ககிட்டயே நிற்கிறது, பணத்தை சேர்த்து வைக்கிறது, ஃப்யூச்சரை என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுறது, சேமிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை இது நாள் வரைக்கும் நான் பண்ணவே இல்லை, இனிமே பண்ண முடியுமான்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் பண்ண முடியும். குடும்பத்தை நல்லா வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும் முகத்தில் சிரிப்போடையே எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டே போகக்கூடியவங்க, ரொம்ப நம்பிக்கை கடவுள் மேலே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான். கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். எப்பயுமே வழிபாடை மறக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான முனைப்போடு இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ தெரிஞ்சு கொஞ்சம் தெரியாமல் கொஞ்சம்னு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவங்க தான் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள். இவங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது நகர நகர உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அப்படின்றது வரும். உங்களோட திறமைகள்லாம் போற்றப்பட வேண்டிய சூழ்நிலையும் உருவாக போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு ஒரு கிரகங்கள் நகர நகர உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான சூழ்நிலை அப்படின்றது வந்தே தீரும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் நம்மளுடைய அறிவை பற்றி யாரும் யோசிக்கவே இல்லை, வெறும் உழைப்பை வாங்கிக்கிறாங்க, திறமையை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பான சன்மானம் எல்லாமே நமக்கு ஒழுங்காக வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்குது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பிரிவு அப்படின்ற விஷயமெல்லாம் எதுவும் இல்லாமல் பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது, சண்டை சச்சரவுகள்லாம் தீர்றது, இது நாள் வரைக்கும் விரயமாகிட்டு இருந்த பணமெல்லாம் இனிமேல் சேர்த்து வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக போகிறீங்க. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தினவங்க திரும்ப பணம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான சூழ்நிலையும் இந்த சமயத்தில் உருவாக போகுது. பொதுவாக அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே அதிகபட்சமான பிரச்சனைகள்லாம் பார்த்து தன்னோட சொந்த முயற்சியில் தான் அவங்க வாழ்க்கையை வடிவமைச்சிக்கிட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டு பெருசாக இருந்து அவங்கள வந்து ஒரு ஒரு விஷயத்துக்குமே இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்காது. சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். ஆனாலும் முழு மூச்சாக இவங்களோட வாழ்க்கை அப்படின்றது இவங்க தான் செதுக்குன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ராகுவுடைய தசை தான் கம்ப்ளீட் ஆகுது. அதாவது சந்திரனில் பிறக்கிறாங்க, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை வரும், அதுக்கப்புறம் ராகு தசை. ஸோ இந்த திசைகள் போகிற வரைக்கும் முக்கியமாக ஆண்கள் வந்து திருமணம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி செஞ்சால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ராகு தசை முடிஞ்சு தான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்கிறது பல நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரு தசை ஆரம்பிச்சிடும். ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நமக்கு குரு தசை போய்கிட்டு இருக்கும். குரு தசையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை, குடும்பம், வீடு எல்லாமே ஒன்று ஒன்றா நமக்கு அமையிறதையும் கண் கூட பார்க்க முடியும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு அப்படின்ற விஷயமே நமக்கு கிடச்சிருக்கும். அந்த குரு தசை முடிஞ்சதுக்கப்புறம் சனி தசை திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் ஆகிறது, திரும்ப கொஞ்சம் நல்லா போகிறது, திரும்ப பிரேக் ஆகிறது, இந்த மாதிரியாக அப் அண்ட் டவுன் வாழ்க்கையில் வந்துகிட்டே இருக்க மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கும் ஒரு பத்தொம்போது வருஷம். ஸோ சுமார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு வரைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அதில் சில நல்ல புக்திகள் வர சமயத்தில் மனசு நிறைவான நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறது, குழந்தைகளால் பாராட்டுகள் பெருமைகள் வரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே ஒன்று ஒன்றா வரப்போகுது. ஸோ இந்த வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்குமே பல நன்மைகள் உண்டு அப்படின்றத மறக்காதீங்க. சனி தசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் தசை வரப்போகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இனிமேல் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்லாம் யோசிக்கவே தேவையில்லை. அதுக்கப்புறமா புதன் தசை வருது. புதன் முடிஞ்சதும் வந்து புதனோட திசையிலேயே நமக்கு நிறைய பணம் சேர்க்கறது, வீடு வாங்குறது, சொத்து பத்துக்கள் சேர்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நல்லபடியாக உருவாகும். ஸோ நிதானமாக இருந்தீங்கன்னா பல நல்ல விஷயத்த உங்களால் வந்து ஈர்த்துக்க முடியும். மனசை போட்டு ரொம்ப நொந்துக்காதீங்க. ஒரு ஒருத்தவங்களுக்குமே அந்த கிரகங்கள் நடக்க நடக்க அந்த திசை காலத்தில் கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்கும், சில சமயத்தில் பாசிட்டிவாகவும் போகும். ஒரு திசை நடக்குதுன்னா அதில் வரக்கூடிய பாசிட்டிவான ஒரு புக்திகள் வரும்பொழுது நமக்கு அந்த ஒரு சில காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும் வாழ்க்கை, பிரச்சனைகள் இல்லாமல். சில நெகட்டிவான புக்திகள் போகும்போது திரும்ப திரும்பவும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகும். ஸோ என்ன திசை நடக்குது, என்ன புக்தி நடக்குதுன்னு பார்த்து அதற்கேற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த பீடிகையிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கலாம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பேர் கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு வெயிட் போடுறது, அதுக்கப்புறம் உடல் உபாதைகள்லாம் வர்றது, மிஸ்கேரேஜ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கேற்ற மாதிரி வழிபாடுகள்லாம் செஞ்சுக்கோங்க. என்ன புக்தி நடக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தை தள்ளி போட முடியாது அப்படிங்கிறதுனால உங்கள் புக்தி காலங்கள்லாம் என்னன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான வழிபாடுகள் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம்.
அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசையில் பிறக்கிறாங்க. செவ்வாய் தசை வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும். அந்த பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு அப்புறமே ராகு தசை வந்துடுது. சொல் பேச்சு கேளாமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். தனக்கு எல்லாமே தெரியும், என்னால் எல்லாமே முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரியம், ஒரு குருட்டு நம்பிக்கை, ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம், பொழுதுபோக்கு விஷயங்கள்ல அதிகபட்சமாக நாட்டம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய காலம். அதை வச்சு நீங்கள் படிப்பில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. கன்னிராசிக்காரங்க, அதுவும் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலகின மனசு இருக்கக்கூடிய நபர்கள் தான். அவங்க எதிரில் கொஞ்சம் நம்ம மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கோவமாவோ இல்லை அழுத மாதிரியோ பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மனசு உருகி போயிடுவாங்க. இதெல்லாம் நீ பண்ணாதான் உனக்கு நல்லதுன்னு மெதுவாக எடுத்து சொல்லுங்கள். சில புக்திகள் நடக்கிறது, க அந்த திசைகள் நடக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க அந்த சமயத்தில் தான் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. நம்ம இந்த படிப்பு படிக்க சொன்னால் அது வேண்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப நடக்கிறது கிரகங்கள் காரணமாக தான். பசங்க எல்லாருமே நல்ல பசங்க தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவங்க படிப்பு சம்மந்தப்பட்ட நேரத்தில் அந்த ராகு வர்ற காலம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணணும்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராகு காலம், ராகுவுடைய திசை காலம் தான் போகும். ஸோ அந்த சமயத்தில் வந்து காதல் வந்துட்டு போகலாம், தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, சின்ன சின்ன தவறுகள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். சந்திரன் அதிபதி அப்படிங்கிறதுனால மனோகாரகம் தான் சந்திரன். ஸோ நிதானமாக எடுத்து சொன்னீங்கன்னா அதை எடுத்துக்கிற சக்தி அவங்கக்கிட்ட இருக்கும். சின்ன குழந்தைங்க மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஏன்னா புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய ராசி இல்லையா, அதனால் எவ்வளோ வயசானாலும் சின்ன பசங்க மாதிரியே தான் இருப்பாங்க. அதே துருதுருப்பு, அதே சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கக்கூடிய நபர்கள். அதனால் இவங்ககிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சுக்க முடியும். இவங்களை பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்கவே தேவையில்லை. வாழ்க்கை நல்லபடியாக வாழக்கூடிய நபர்கள். இவங்களுடைய வேலை இதை பற்றின விஷயங்கள்லாம் எதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். பேரண்ட்ஸ் ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழறதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பாங்க. அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள். அதனால் இவங்களை பற்றி நம்ம ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை வளமாக அமைய போகுது. அடுத்து கோச்சார பலன்களை பற்றி பார்த்துடலாம். கோச்சாரம் ரொம்ப வருஷமாகவே வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரியே போகுது வாழ்க்கை, ஒரு பெரிய பிடிப்பு இல்லாமையே போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இந்த கேதுவுடைய நகர்வு, ராகுவுடைய நகர்வு, இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா இந்த கிரகங்கள் நகர்ந்த உடனேயே ஏதோ நம்ம மனசுக்குள்ளே இருந்த பெரிய பாரமே ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக தலைமையிலேயே ஒரு வெயிட் இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்த நபர்கள் அத்தனை பேருமே பிரச்சனைகள் குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சோன்னா அது ஒன்றரை வருஷமாக இழுக்குது, ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னு நினச்சாலும் அது இழுத்துகிட்டே போகுது, அப்படிலாம் டக்குன்னு ரிப்பேர் ஆகிடுது. எந்த ஒரு விஷயமே நெகட்டிவாக தான் போகுதுன்னு நினச்சவங்க அத்தனை பேருக்குமே பல நல்ல விஷயங்கள் கண்கூடாக வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது ஏழாவது வீட்டில் இருந்த ராகு இருக்கு இல்லையா, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் பூசல்கள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன பிரச்சனையை பற்றி நம்ம வந்து சந்தோஷமாக பேசலாம்னு நினைப்போம், ஆனால் அது அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஏழில் ராகு உட்காந்துருக்கு. ஸோ இந்த ராகுவுடைய நகர்வுக்கு அப்புறமா ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் வரும். கொஞ்சம் நிதானமாக இருங்க, பயிற்சிகள் நடக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாமே நிதானமாகவே போக ஆரம்பிக்கும், பிரச்சனை இல்லை அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழில் போனதுக்கப்புறமா வீடோட சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிம்மதியான சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கு பண முதலீடும் நல்லபடியாக கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. தொழில் படிப்படியாக முன்னுக்கு வர்ற விஷயத்தையும் நல்லாவே பார்க்கலாம். அடுத்ததாக குருவுடைய பெயர்ச்சி. குரு வந்து நமக்கு பத்தாவது வீட்டில் உட்கார போகிறார். பத்தில் குரு உட்காந்ததுக்கப்புறமா பலவிதமான முன்னேற்றங்கள் தொழில் ரீதியான, அதாவது வேலை மாறணும்னு நினச்சவங்களுக்கு வேலை மேலே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் ஏதாவது இடைஞ்சல் வந்துருமோ, நம்மளை வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ, இந்த மாதிரியான பதட்ட நிலைமையிலேயே மனசு இருக்கும் இல்லையா? அந்த பதட்ட நிலைமையெல்லாம் மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை நிச்சயமாக வருது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா கன்னிராசிக்கு எல்லா விஷயமுமே பாசிட்டிவாக வர்றது இந்த வருஷம்தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகிற ஒரு வருஷம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மனசு கொஞ்சம் சங்கடமாக இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி நட்சத்திர தோஷம் இருக்கிற காரணத்தினால அந்தந்த தோஷ நிவர்த்திகள்லாம் செஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் எப்பயுமே நட்சத்திர தோஷத்தை பற்றியெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிழலாக கூட உங்களை வந்து தொடாது. நட்சத்திர தோஷம். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு குரு தான் வந்து பார்த்திங்கன்னா தோஷப்படுறார். இந்த காரணத்தினால தான் பார்த்திங்கன்னா என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் நம்ம திரும்ப திரும்ப கோவிலுக்கெல்லாம் போகிறோம், என்னென்ன விஷயமோ பண்ணுறோம், தான தர்மங்கள் பண்ணுறோம், ஆனால் கூட ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு ஒரே ஒரு ரீசன், ஆன்மீக குரு வழிபாடு அப்படின்றது நமக்கு தேவை. எந்த குருவாக இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். அதாவது சித்தர்கள் வழிபாடு வேணுமோ தயவுசெய்து நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்னை கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குரு உங்கள் நட்சத்திரத்துக்கு தாரைகளில் வர்றதுனால மகா பெரியவரோ அப்படி இல்லைன்னா ராமானுஜரோ அப்படி இல்லைன்னா வந்து ராகவேந்திரர், இந்த மாதிரி குருகளை வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. வெறும் ராகவேந்திரரை மட்டும் எடுத்திங்கனாலே ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும், நல்ல முன்னேற்றங்கள் பார்க்க முடியும். மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கான வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குருவோட வழிபாடு செய்யணும். மஞ்சள் வந்து தண்ணியில் குழச்சி நெத்தியில் வச்சுக்கோங்க. இது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. கையில் மஞ்சள் கலரில் கயிறு கட்டிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிளாத் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்கள் வாலெட்டில், ஹேண்ட்பேக்கில், அதுக்கப்புறமா உங்களோட பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரிலாம் ஒரு அந்த எல்லோ கலரு கர்ச்சீஃப் மாதிரி கிளாத் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது பலவிதமான ஒரு நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். உங்களால் முடியும்னா எல்லோ சஃபயர் மோதிரம் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. அதை வெள்ளியிலையும் போட்டுக்கலாம், தங்கத்துலேயும் போட்டுக்கலாம். ஆள்காட்டி விரலில் போடுங்க. இதை போடுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ்லாம் வரும். இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருந்த வார்த்தைகள் அத்தனையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதையும் கண்கூடாக பார்க்கலாம். உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் வந்துடுறது. நல்லா இருக்கிறோம்னு நினைப்போம், பரவாயில்ல நல்லா இருக்குன்னு நினச்ச வேகத்தில் உடம்பு அப்படியே வந்து ஏதோ ஒரு படுத்தி எடுக்கும். அடிக்கடி உடம்புக்காக ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையும் குரு தோஷம் இருக்கிறனால ஆண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனக்குத்தானே தோஷம் ஆவாங்க. நம்ம பேசியே ஒரு இடத்துல போய் மாட்டிக்குவோம், அதனால நமக்கு மரியாதை குறைவுகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா கொஞ்சம் உட்காந்து டீப்பாக யோசித்து பார்த்தீங்கன்னா அதை முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்தது நம்மளாக தான் இருப்போம். ஏன்னா குருதோஷம் இருக்கிற காரணத்தினால நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அந்த வார்த்தை விடாமல் இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் குருதோஷம் இருக்கிறனால தனக்கு தானே அப்படியே நடக்கிறது. பெண்கள் அப்படின்ற பட்சத்தில் குருதோஷம் என்ன பண்ணுன்னா வேண்டுதல்கள் பலிக்காமல் போகிறது. என்ன செஞ்சாலும் வேண்டுதல்கள் ஏதோ ஒரு தடங்கல் ஆகுது, எங்கேயாவது ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா அந்த இடத்துல நமக்கு அது கிடைக்காது. ஸோ இது எல்லாமே குரு தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான். குரு வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய தடங்கல்கள் எதுவுமே வராது. பிளான் பண்ண மாதிரி அழகாக டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்கள். வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் வந்து வர வச்சுக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தொடர் வழிபாடு. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா விநாயகர் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகளும் உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வீட்லேயே அந்த கடவுள் படம்லாம் இருக்குது அப்படின்னா டெய்லி வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஊதுபத்தியாவது கொளுத்தி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு போங்க. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கனாவே பலவிதமான நன்மைகள் உங்களை வந்து அடையிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்தம் நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.